நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, ஒரு 2500 காலி பணியிடங்கள் அதிகரிக்க போகுது. ஆலோசனைக்கு பின் அடிஷ்னல் சிவி லிஸ்ட்டு தற்போது வரப்போகிறது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 60, 70, 75க்கெல்லாம் வந்து பணி வாய்ப்பு வழங்க போகிறாங்க. ஸ்டார் கொஷனுக்கு மீண்டும் பார்த்தீங்கன்னா மார்க்ஸ் வந்து கொடுக்க போகிறாங்க. இதெல்லாம் என்னங்க இவ்வளோ பெரிய ஃபேக் நியூஸு? இன்றைக்கி என்னுடைய கண்ணில் பட்டது எல்லாத்தையும் கொஞ்சம் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன். இது மாதிரிலாம் தம்ப்நெயில் வைத்து தேர்வர்களை வந்து ஏமாற்றி கொண்டு இருக்கின்றனர். சரிங்களா? pgtrb தேர்வர்களே, நீங்கள் தான் கவனமாக இருக்க வேண்டும். ரிசல்ட்டுக்கு முன்னாடி தான் இது மாதிரிலாம் ஃபேக் நியூஸ் நிறைய வந்தது. ஆனால் இப்போ ரிசல்ட்டு வந்து சிவி லிஸ்ட்டு முடிந்து அடுத்து வந்து பார்த்தோன்னா ப்ரொஃபஷனல் லிஸ்ட்டு வெளியிட போகிறாங்க. இந்த டைம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா pgtrb தேர்வர்களை குறிவைத்து இந்த மாதிரி செய்திகள்லாம் வந்து பரப்பி கொண்டு வருகின்றனர். 2500 காலி பணியிடங்கள், சரியா, புதுசாக செகண்ட் லிஸ்ட்டு சிவி லிஸ்ட்டு விட போகிறாங்களாம். அது அடிஷ்னல் சிவி லிஸ்ட்டு சில படங்கள்லாம் வைத்து இந்த மாதிரிலாம் தம்ப்நெயில் வந்து போட்டிருக்கிறாங்க. நண்பர்களே, ஒன்றே ஒன்று வந்து உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். தயவுசெய்து இது மாதிரி இருக்கிற விஷயங்களை வந்து எக்காரணத்தை கொண்டு நம்பாதீங்க. சரிங்களா? நாங்கள் பல முறை வலியுறுத்துவது இந்த மாதிரி வீடியோ போடுறதே வந்து உங்களுடைய அவேர்னஸுக்கு தான் அந்த வீடியோவை போடுறோம். அதால் வந்து நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. சரிங்களா? இன்னொரு சிவி லிஸ்ட் வரப்போகுது, காலி பணியிடங்கள் அதிகரிக்க போகுதுலாம் நீங்களாம் தயவுசெய்து வந்து என்றைக்குமே நினைக்காதீங்க. ஓகேங்களா? நீங்கள் வழக்கம் போல் நீங்கள் அதை மறந்துட்டு நடந்து முடிந்த pgtrb தேர்வு ரிசல்ட் மறந்துட்டு நீங்கள் அடுத்து வரக்கூடிய இந்த பிஇஓ exam, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் என்னென்ன போட்டித் தேர்வுகள் இருக்கோ நீங்கள் அதுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் வந்து இப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். தேவையில்லாத வந்து இந்த மாதிரி ஃபேக் ஐடி வைத்து ஃபேக்கு நியூஸை சொல்லி மக்களை வந்து திசை திருப்ப ஏமாற்றி கொண்டு தான் இருப்பாங்க. அதால் வந்து நீங்கள் இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா தயவுசெய்து நம்பாதீங்க. நீங்கள் வழக்கமாக நீங்கள் pgtrb தேர்வு கூட இப்போலேருந்து ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படியும் இல்லைங்களா, குரூப் 1, குரூப் 2 இந்த மாதிரி குரூப் 4 இது மாதிரி எக்ஸாமுக்கு நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணலாம். எனவே வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டின்னு வந்து கொண்டு தான் இருக்கிறது. அதால் வந்து நீங்கள் இதெல்லாம் மிஸ் பண்ணிவிட்டு இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் படிக்கிற வழி பாருங்கள் நண்பர்களே. கண்டிப்பாக இந்த பதிவு வந்து முழுக்க முழுக்க pgtrb தேர்வர்களுடைய அவேர்னஸுக்கு தான் நம்ம இதை வந்து பதிவு பண்ணியிருக்கோம். காலையில் வந்து பார்த்தோன்னே திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா 2500 காலி பணியிடங்கள் ஆட் பண்ண போகிறாங்க.
ஆலோசனைக்கு பின் அடிஷ்னல் சிவி லிஸ்ட்டு, ஸ்டார் கொஷின்ஸுக்கெல்லாம் மீண்டும் மதிப்பெண்கள் வழங்க முடிவு. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா 60, 70, 75க்கெலாம் வந்து பணி வாய்ப்பு கிடைக்க போகுது. இது பார்க்கும்போது எனக்கு தலை சுற்றி போச்சு. ஏன்னா பாருங்கள், நீங்கள் நான் வைத்து இருக்கிற தம்ப்நெயிலில் கூட தலை சுற்றுற மாதிரியே ஒரு பொம்மை படம் வச்சுருப்பேன். இதுக்கு சிம்பிள் வந்து அதுதான். அந்த காரணத்துக்காக தான் இதை வைத்தேன், சரிங்களா? எனவே இந்த மாதிரி செய்திகள்லாம் நம்பாதீங்க, படிங்க, தெளிவாக இருங்க. ஃபேக் நியூஸ்லாம் நம்பாதீங்க நண்பர்களே. மீண்டும் ஒரு முறை சொல்லிடுறேன். அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.